காப்பார் உன்னை காப்பார், காப்பவர் காப்பார், இன்னும் இனிமேலும் காத்திடுவார். கலங்காதே மனமே காத்திடுவார். கண்டுன்னை அழைத்தவர் கரமதைப்பார், அவர் கைவிடாதிருப்பார். கண்டுன்னை அழைத்தவர் கரமதைப்பார், அவர் கைவிடாதிருப்பார். ஆண்டுகள் தோறும் உனக்கவர் அளித்த ஆசிகளை எண்ணிப்பார், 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 என்றும் அதை எண்ணிப்பார். காப்பார் உன்னை காப்பார், காப்பவர் காப்பார், இன்னும் இனிமேலும் காத்திடுவார். கலங்காதே மகனே காத்திடுவார். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு விசை இந்த கால வேளையில் உங்களை வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பரலோகத்தின் தேவன் இயேசு கிறிஸ்து மூலமாய் தம்முடைய அளவற்ற கிருபையை பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் இந்த கால வேளையில் உங்கள் மேல் கட்டளையிடுவாராக. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரியேக தேவனுடைய நாமத்தில் உங்களுக்கு சமாதானம் உரித்தாகுக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எழுந்து பலனடைவதற்கு அவருக்கு காத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து, அவரை அறிகிற அறிவு உண்டாக வேண்டும் என்பதை குறித்து பவுலுடைய வாழ்க்கையிலிருந்து சிந்தித்தோம். அதன் பின்பு சிமியோன் காத்திருந்தான் என்கிறதை சிந்தித்தோம். இன்று நாம் நேற்றைய தினத்தில் சகேயுவினுடைய காத்திருப்பை குறித்தும் அதில் அவனுடைய ஒவ்வொரு படிகளை குறித்தும் நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளில் தன்னை ஒழித்து கொண்டு மரத்தில் அமர்ந்திருந்த சகேயுவினுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும் என்பதை நாம் அநேக நேரங்களில் யோசிப்பதில்லை. தன்னந்தனியனாய் தன்னை ஒழித்து கொண்டு மரத்தில் இருக்கிற ஒரு மனிதனுடைய மனநிலைமை எப்படி இருந்திருக்கும்? இன்றைக்கு இதான் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய காரியம் நடக்கப் போகிறது என்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு அவனுக்குள்ள இருந்திருக்கும். எப்படி ஆகிலும் வேற வழியாக இயேசு போயிடக்கூடாது, இந்த வழிதான்னு நான் நம்பி வந்திருக்கிறேன், இந்த வழியில் இயேசு வந்தே ஆகணும், என் வாழ்க்கையில் இயேசு இன்றைக்கு வந்தே ஆகணும், நான் இயேசுவை பார்த்தே ஆக வேண்டும் என்கிற ஒரே உறுதிப்பாடோட ஒரே மனமுடையவனாய் மேலே உட்கார்ந்துருந்துருக்கணும்.
வேற எந்த சிந்தையும் அவனுக்குள்ள இருந்திருக்கிறதற்கு வாய்ப்பில்லை என்று தான் நான் சொல்லுவேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் அநேக நேரங்களிலே ஆலயங்களிலே, அநேக ஜெப கூடுகைகளிலே, அநேக கன்வென்ஷன் கூட்டங்களிலே நாம் போவதுண்டு, வேடிக்கை பார்ப்பதற்கு போவது போல. இங்கே சகேயுவினுடைய காத்திருப்பிலே ஒரு காரியம் நமக்கு புலப்படுகின்றது. ஒரே ஒரு நோக்கம்தான், நான் இயேசுவை பார்க்க வேண்டும். ஒரு மனம் இல்லாத இடத்திலே தேவன் வருவதில்லை. வேதம் சொல்கிறது, 2 பேர் 3 பேர் ஒருமனப்பட்டு எங்கே அங்கே நான் வருவேன் என்று சொல்லி. இங்கே சகேயுவுக்கு பார்ட்னர் இல்லை, 2 பேராக இல்லை. ஆனால் ஒற்றைக்கு ஒருவனாய், தன்னந்தனியனாய், பல முறை முயற்சி செய்து தோற்று போனவன் இந்த முறை நான் எப்படியாகிலும் இயேசுவை பார்த்து விட வேண்டும் என்கிறதற்காக ஒரு தீவிரவாதியைப் போல ஒளித்து கொண்டிருந்தாலும் உள்ளத்துக்குள்ளே விழித்து கொண்டிருந்த ஒரு அனுபவம் நம்முடைய கண்களுக்கு முன்பாக வரட்டும். ஹல்லேலூயா. ஷதரீமா கரது பலாக்கந்தன தபட்டரச புதனிலபவுடியா. பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இடைபடட்டும் என்று ஜெபிக்கிறேன். அநேக நேரங்களில் தேவ சமூகத்தில் போய் உட்கார்ந்து கொண்டு அவனுடைய முடிவென்ன, இவனுடைய முடிவென்ன, அவளுடைய முடிவென்ன என்கிற சிந்தை உடையவர்களாய், அல்லது என்ன கிடைக்கும், எப்படி என்ன தருவார், எப்படி என் பிரச்சனைகள் தீரும் என்று எதிர்பார்த்திருக்கிறோமே. இங்கே சகேயுவுக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நான் எப்படியாவது இயேசுவை பார்க்கணும், இந்த முறை நான் விட்டுவிடக்கூடாது, இந்த முறை இந்த சான்ஸை நான் இழந்துடக்கூடாது என்கிற ஒரு உறுதியான மன தைரியத்தோடு, மன நம்பிக்கையோடு, விசுவாசத்தோடு சகேயு அந்த மரத்தில் காத்திருந்தான். ஒரே கான்செப்ட் தான், ஒரே எண்ணம் தான் சகேயுவுக்கு, நான் இயேசுவை பார்க்க வேண்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய சிந்தை இன்றைக்கு யாரை பார்ப்பதற்காக ஆலயங்களிலேயும், யாரை பார்ப்பதற்காக ஜெப கூடுகைகளிலேயும், யாரை எதை பெறுவதற்காக தேவ சமூகத்திலே நாம் வருகிறோம். சகேயுவுக்கு இருந்தது வேற எதுவும் இல்லை, நான் இயேசு பார்க்கணும். ஆகவேதான் அவன் இருந்த மரத்தின் கீழே இயேசு வந்தபோது இயேசுவை ஏறிட்டு பார்க்க செய்து விட்டது. ஏன்னா 2 பேர் ஒரு மனமாக இருக்கிற இடத்துல இயேசு வந்துடுவார். இயேசுவின் மனமும் சகேயுவுக்காக ஏங்கி கொண்டிருந்தது, சகேயுவின் மனமும் இயேசுவுக்காக ஏங்கி கொண்டிருந்தது. ஹல்லேலூயா. இந்த கால வேளையில தேவ பிள்ளைய, உன் இருதயம் ஒரு மனமாக இயேசுவோடு இருந்தா, தேவனோடு இருந்தா, தேவன் உன்னை நிச்சயமாய் காண்பார், உன்னோட நிச்சயமா பேசுவார். ஒரு முறை கூட இயேசுவை பார்க்காத மனிதனை பார்த்து இயேசு சொன்னார், பேரை சொல்லி கூப்பிட்டார், சகேயுவே கம் டவுன், கீழே வா. சகேயுவே நீ கீழே வா.
எப்படி கூப்பிட்டார் தெரியுமா? சீக்கிரமா இறங்கி வா. Don't waste my time, come fast, come down quickly. ஷாக்கா தீமா கலர பௌதர ரியந்தரல பௌஷலபா. நீ ஒரே மனமோடு ஆண்டவருடைய சன்னிதானத்துக்கு வருவாய் என்றால் உன் பேரை சொல்லி ஆண்டவர் கூப்பிடுவார். சகோதரனே, சகோதரியே, தாயே, தகப்பனே, வாலிபனே, கன்னிகையே, உன் பேரை சொல்லி ஆண்டவர் கூப்பிடுவார். சகேயுவை ஒரு முறை கூட இயேசு பார்த்ததில்லை, இயேசுவை சகேயுவும் பார்த்ததில்லை. ஆனால் இயேசு உன்னுடைய பெயரை சொல்லி கூப்பிட்டார். நீ இறங்கி கீழே வா, சீக்கிரமா வா. இன்னைக்கு இந்த கால வேளையில் ஆண்டவர் நீங்கள் ஒரு மனமாக இருந்தீங்கன்னா, ஒரே இருதயமுடையவர்களாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் பேரை ஆண்டவருக்கு தெரியும். வேதம் சொல்கிறது, ஒவ்வொரு மனுஷனும் பிறக்கு முன்னமே பெயரிடப்பட்டிருக்கிறான். உங்கள் பேர் உங்கள் அம்மா அப்பா போடுறதுக்கு முன்னால், அண்ணன் தங்கச்சி போடுறதுக்கு முன்னால் கர்த்தர் போட்டிருக்கிறார். கர்த்தருக்கு தெரியும் உங்கள் பேர் என்னன்னு. பெயரிட்டு அழைக்கிற ஆண்டவர், நட்சத்திரங்களின் லக்கத்தை எண்ணி வைத்திருக்கிறவர், நட்சத்திரங்களை பெயரிட்டு அழைக்கிற தேவன் உங்களுடைய பெயரை அறிந்திருக்கிறார், உங்களுடைய ரூபத்தை அறிந்திருக்கிறார், உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறார். நீ ஒரு மனமா ஒரு இருதயத்தோடு இருந்தன்னா அலக்களிக்கப்படாத உலக கவலைகளினால, பலவிதமான பாரங்களினால, பலவிதமான சிந்தைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு, வருத்தத்தை தூக்கி எறிந்துவிட்டு, பாரத்தை தூக்கி எறிந்துவிட்டு, கண்ணீரையும் கவலைகளையும் தூக்கி எறிந்துவிட்டு கர்த்தர் சமூகத்துக்கு வா. அவர் உன்னை காண்பார், உன்னை பெயரிட்டு அழைப்பார். ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தம் உள்ள பிதாவே, இந்த கால வேளையிலப்பா தங்களை ஒழித்து கொண்டிருக்கிற ஜனங்கள் உண்டு. யாருக்கும் நான் தென்படக்கூடாது, யாரும் என்னை பார்த்து விடக்கூடாது, ஆனால் நான் இயேசுவை பார்க்க வேண்டும் என்கிற வாஞ்சையோடு ஏக்கத்தோடு ஆண்டவரே, மதத்தின் பெயரால் பயந்து, ஆண்டவரே ஜாதியின் பெயரால் பயந்து, குலத்தின் பெயரால் பயந்திருக்கிறவர்கள் இருக்கலாம். இயேசு அவர்களை காண்கிற தேவன் என்பதை அவர்களுக்கு காண்பிப்பீராக. அவருடைய எல்லா நெருக்கத்திலிருந்தும் அவர்களை விடுதலையாக்கி சீக்கிரமா நீ இறங்கி வான்னு கூப்பிட்டுகிற சகேயுவை, நம்முடைய பிள்ளைகளை இன்றைக்கு பெயர் சொல்லி அழைக்கிற ஆண்டவர் அவர்களை கூப்பிடுவீராக, அவருடைய பெயரை சொல்லி கூப்பிடுவீராக. ஆண்டவரே, பெயரிட்டு நான் உன்னை அழைத்தேன் என்று சொன்னீரப்பா. யாக்கோபை பெயர் சொல்லி அழைத்தீரே, இஸ்ரவேலே என்று பெயர் சொல்லி அழைத்தீரே, ஆபிரகாமே என்று பெயர் சொல்லி அழைத்தீரே, ஈசாக்கே என்று பெயர் சொல்லி அழைத்தீரே. உடைய பிள்ளைகளை பெயரிட்டு அழைக்கிற ஆண்டவர் சகேயுவே என்று சொன்னீரே, உடைய பிள்ளைகளையும் பெயரிட்டு கூப்பிட்டு இந்த கால வேளையில் அவர்களை ஆசீர்வதியும் பலப்படுத்தும்.
வெட்கப்பட்டு போகாதபடி உம்முடைய பிள்ளைகளை ஸ்திரப்படுத்தி திடப்படுத்தி நிலைநிறுத்தும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையோட நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. God bless you. இந்த வார்த்தைகள் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதித்து இருக்கும் என்று நம்புகிறேன். மற்றவர்களும் இந்த ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு வழிகாட்டுங்கள். முடிந்தவரை எல்லாருக்கும் அனுப்புங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.